தேமல் வந்து தடமே தெரியாமல் ஓடி போகணுமா? வெற்றிலை இருக்கா? இன்னைக்கே செய்யுங்க. நம்மில் யாருக்குமே ஒரு கட்டத்தில் தேமல் வந்திருக்கும். சின்ன புண்ணு மாதிரி தோன்றும். ஆனாலும் அது முகத்தில் வந்தால் நமக்கே வெட்கம், வலி, எரிச்சல் என பல தொந்தரவு ஏற்படும். இப்படி ஒரு பிரச்சனையை வீட்டிலேயே எளிமையான முறையில் குணப்படுத்த முடியும் என்று சொன்னா நம்புவீங்களா? அதற்காகவே நம்முடைய பாரம்பரிய மூலிகை முறையிலிருந்து வந்த ஒரு சிறந்த ரகசியத்தை இன்று பார்ப்போம். முதலில் மூன்று வெற்றிலை எடுத்து நன்றாக தண்ணீரில் கழுவிக்கொள்ள வேண்டும். வெற்றிலை என்பது வெறும் பாக்கு சாப்பிட மட்டுமல்ல, அது ஒரு அற்புதமான இயற்கை மருந்து. அதில் இருக்கும் இயற்கையான நச்சு நீக்கும் தன்மை தேமலால் ஏற்படும் அழற்சியை குறைக்க உதவும். மேலும் தேமலால் சிவந்து எரிச்சல் தரும் அந்த தோலை தணிக்கவும், முகத்திலோ உடலிலோ தோன்றும் புண்களை விரைவில் ஆற்றவும் வெற்றிலை சிறந்தது. அதற்கு பிறகு இரண்டு துளசி இலைகளை எடுக்க வேண்டும். துளசி இலையை நம்ம ஊர்ல புனிதமாக கருதினாலும் அதில் இருக்கும் மருத்துவ குணங்கள் இன்னும் வியப்புக்குரியது. துளசி இலைகள் ஆன்டி பாக்டீரியல், வைரல் தன்மை கொண்டவை. அதாவது கிருமிகள், வைரஸ்கள் எதையும் வளர விடாமல் தடுக்கும் சக்தி உடையவை. தேமலை ஏற்படுத்தும் பாக்டீரியாவை அடக்கி புதிய புண்கள் உருவாகாமல் தடுக்கவும் துளசி உதவும். இப்போ முக்கியமான மூன்றாவது பொருள் பூண்டு. சமையலில் ருசி கூட்டும் பூண்டு உண்மையில் ஒரு சிறந்த மருந்தாகவும் விளங்குகிறது. பூண்டில் இருக்கும் சல்பர் காம்பவுண்டுகள் தேமலின் வீக்கம், வலி ஆகியவற்றை விரைவாக குறைக்கும். மேலும் பூண்டு தோலில் உள்ள இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி காயம் விரைவில் உலர உதவுகிறது. இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். விழுது மாதிரி ஆனதும் அதை நேரடியாக தேமல் மேல் தடவ வேண்டும். இந்த முறையை தினமும் இரண்டு தடவை தொடர்ந்து செய்யுங்கள். சில நாட்களில் தேமல் மெதுவாக உலர்ந்து கருவிழுந்து மறைந்துவிடும். தழும்பு படாமல் சுத்தமாக குணமாகும். இந்த வீட்டு குணமுறைக்கு எந்தவித பக்க விளைவுகளும் இல்லை. மருந்து கடையில் கிடைக்கும் கிரீம்களும் கெமிக்கல் பவுடர்களும் போல் அல்லாமல் இது இயற்கையான முறையில் பாதுகாப்பாக குணப்படுத்தும். நம்ம முன்னோர்கள் எதையும் கெமிக்கல் இல்லாமல் மூலிகையாலேயே குணப்படுத்தினார்கள். அதே பழக்கத்தை மீண்டும் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவதுதான் ஆரோக்கியமானது. ஆனால் தேமல் அடிக்கடி வருகிறதா, மிக அதிகமாக பரவுகிறதா, ரத்தம் சிந்துகிறதா, அதோடு காய்ச்சல் வலி கூட சேர்ந்திருக்கிறதா என்றால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். அந்த மாதிரி நிலைகள் சாதாரண தேமல் அல்லாமல் வேறு சிக்கல் இருக்கலாம். மொத்தத்தில் பார்த்தால் வெற்றிலை, துளசி, பூண்டு மூன்றையும் சேர்த்து செய்யும் இந்த எளிய மருந்து முகத்திலும் உடலிலும் வரும் தேமலுக்கு ஒரு இயற்கையான தீர்வு. வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய இந்த சிறிய நாட்டு மருந்து பெரிய பிரச்சனையை சுலபமாக குணப்படுத்தும் சக்தி கொண்டது.